வணக்கம். முருகன் பாடல். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததெல்லாம் பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததெல்லாம் பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம். தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்கம் வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை, தங்கம் வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை. தாங்கிக் கொண்டால் வாங்கிக் கொண்டால் முருகப் பெருமானை, தாங்கிக் கொண்டால் வாங்கிக் கொண்டால் முருகப் பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததெல்லாம் பெண்களமா வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். உருகி சொல்லுங்கள் முருகனின் பெயரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. உருகி சொல்லுங்கள் முருகனின் பெயரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரை. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள். ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள் வருவதை பாருங்கள். கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா. அரோகரா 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 அரோகரா. முத்தை திருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பர பற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்தடி வர்க்கத் தமரரும் அடிபேன. முக்கட்பர மற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரு முப்பத்தமு வர்க்கத் தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்து தலை தக்க கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தகு பொருள் பக்ஷத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புகழ் மெச்சத்தகு பொருள் பக்ஷத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்கடன் டிக்கற்கழுவோடு கழுதாட.
திக்கத்தைய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பயிரவி திக்கொட்கன டிக்கக் கழுகொடு கழுதாட. திக்குப்பரி அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவு ரிக்கு திரிகட என ஓத. திக்குப்பர அட்ட பைரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவு ரிக்கு திரிகட என ஓத. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை. கொத்துப்பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முது கூகை. கொட்புரள நட்பர உணரை வெட்டுப்பழி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. கொட்புற்றல நட்புற உணரை வெட்டுப்பழி இட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே பெருமாளே பெருமாளே.